பொதுவாக தாரம் இல்லாமல் கூட வாழ்ந்துடலாம், பொருளாதாரம் இல்லாமல் வாழ முடியாதுங்கிறது ஒரு கூற்று. உலகத்திற்கே உள்ளாடைகளை நல்லாடைகளாக அனுப்பி கொண்டிருக்கக்கூடிய Tirupur இலிருந்து பேசுவது எமக்கு மிகுந்த மகிழ்ச்சி. தேசத்திற்காகவும் தெய்வீகத்திற்காகவும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகா மனிதர்கள் மத்தியிலே உரையாற்றுவது நமக்கு பெருமை. இந்தியா என்று சொன்ன உடனேயே இந்தியாவை பற்றி பெருமைகள் தான் நமக்கு நினைவுக்கு வருகிறது. நீர்வளம், நிலவளம், கனிம வளம், காடுகள் வளம், இயற்கை வளம், எல்லாவற்றிற்கும் மேலாக மனித வளம். உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய அனைத்து கார்ப்பரேட்டுகளையும் கைக்குள் வைத்திருக்கக்கூடிய சிஇஓக்கள் இந்தியாவை சேர்ந்தவர்கள், பாரதத்தை சேர்ந்தவர்கள். இந்தியா ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆன்மீக நாடு. இந்தியா உலக பொருளாதாரங்களிலே ஐந்தாவது பொருளாதாரத்தை, ஐந்தாவது இடத்தை எட்டியிருக்கிறது. அதற்கான புள்ளி விவரங்களை நான் பின்னே சொல்ல வர கடமைப்பட்டுள்ளேன். இந்தியாவை பொறுத்த மட்டிலே வளங்கள் என்று சொன்னால் தற்போது மனித வளம் உலகத்தையே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வளம். இந்தியா உலகிற்கு மனித வளத்தை அள்ளி அள்ளி தந்து கொண்டிருக்கிறது. Artificial Inteligence, செயற்கை நுண்ணறிவு, இந்தியா தான் ஹப்பு. 100 கோடி பேர் இன்னைக்கு இந்தியாவில் இன்டர்நெட் யூசர்ஸ். உலக பொருளாதாரத்தை புரட்டி போடக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் டேட்டா சயின்ஸும் தான். AIDS அப்படிங்கிற ஒரு பெரிய முக்கியமானது. இப்போ என்னுடைய சொற்பொழிவில் முதல் 15 நிமிடங்கள் 3 துறைகளை பற்றி பேச முயற்சி செய்கின்றேன். India is known for agriculture. ஒரு முறை ஜவஹர்லால் நேரு இங்கிலாந்திலே பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறார், what is your culture? இமீடியட்டாக நேரு அவர்கள் ரிப்ளை பண்றாரு, அவர் கல்ச்சர் is agriculture. ஒரு காலத்திலே தேசிய வருமானத்திலே 50% மேலே மிகப்பெரிய பங்கை ஆற்றிய ஒரு துறை என்று சொன்னால் அது வேளாண் துறை. தற்போது அது மாறிவிட்டது. இப்பொழுது சர்வீஸ் செக்டார், இண்டஸ்ட்ரியல் செக்டாரும் கிடையாது, அக்ரிகல்ச்சர் செக்டாரும் கிடையாது, சர்வீஸ் செக்டார் தான் முன்னிலையிலே நின்று கொண்டிருக்கிறது. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? பட்டுக்கோட்டை சொல்லும் போது ரொம்ப தைரியமா சொன்னார், என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில்ங்கிறது விவசாயத்தை தான் சொல்லி சொன்னார்.
அன்னைக்கு இண்டஸ்ட்ரியை பற்றியெல்லாம் நினைச்சு சொல்லலை, அன்னைக்கு சர்வீஸை பற்றியெல்லாம் நினைச்சு சொல்லலை. அவ்வளோ ஒரு அற்புதமான துறை இன்று மிகப்பெரிய அளவிலே வளர்ந்து கொண்டிருக்கிறது. இது கூட்டினதுனால அது குறைஞ்சது மாதிரி தெரியுது. 65% மேலே இன்றளவும் வேலைவாய்ப்பை நல்கக்கூடிய ஒரு அற்புதமான துறை வேளாண் துறை என்று சொன்னால் மிகையாகாது. இந்திய பொருளாதாரம் ஒரு சின்ன பார்வை. உலக நிலப்பரப்பில் 2.4% தான் நம்மகிட்ட இருக்கு. 100% நிலப்பரப்பில் 2.4%. ஆனால் உலக மக்கள் தொகையில் 17.7% நம்ம வச்சிருக்கோம். மிகப்பெரிய கேப். நிலப்பரப்பு 2.4, ஆனால் மக்கள் தொகை 17.7% மக்கள் தொகை. கல்வி அறிவு என்பது 73%. இதில் இந்துக்கள் 140 கோடியில் 144 கோடியில் 96.63 கோடி, முஸ்லீம்கள் 17 கோடி, கிறித்துவர்கள் ஒரு 2.75 கோடி, சீக்கியர்கள் ஒரு 2 கோடி. இது ஏன் இந்த புள்ளி விவரத்தை சொல்ல வரேன்னா, 2.4% இருக்கக்கூடிய நிலப்பரப்பில் உலக மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட ஒரு 18% மக்கள் தொகையை உள்ளடக்கி அவர்களுக்கு உணவு, உடை, இருப்பிடம், கல்வி, மருத்துவம், இந்த அஞ்சும் அன்னைக்கு பேசிக் நெசசரிஸ். இந்த ஐந்தையும் மிகச்சிறப்பாக இந்தியா செய்து கொண்டிருக்கிறது. உலகத்தினுடைய பார்வையிலே ஏழை நாடு என்று சொல்லிக் கொண்டிருந்த காலம் மாறி இன்று one of the fastest developing country place வந்து 5வது இடத்தில் இருக்கிறது. நான் இப்போ தற்போது ஒரு புள்ளி விவரத்தை பார்க்கும் பொழுது அந்த புள்ளி விவரத்தில் இந்தியாவை ப்ரொஜெக்ஷனில் வந்து 4வது இடத்துல வச்சுருக்காங்க. இது வெகு விரைவில் 3வது இடத்திற்கான மாறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்தியன் எக்கானமியை பொறுத்தளவுக்கு ஜிடிபி growth, நம்மளுடைய ப்ரொஜெக்டட் growth வந்து 6.5லிருந்து 7%. ஃபிஸ்கல் டெபிசிட், Nirmala Sitharaman அவர்கள் பாராளுமன்றத்தில் உரையாற்றும் பொழுது பட்ஜெட் தாக்கலின் பொழுது ஃபிஸ்கல் டெபிசிட் நிதி பற்றாக்குறை என்பது 5.6% என்று ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தார்கள். தற்போது வெகு அதிகமாக குறைந்திருக்கிறது. ஃபாரெக்ஸ் ரிசர்வ் இந்திய பொருளாதாரத்தினுடைய இன்றைய நிலை 646.4 US billion dollar, கிட்டத்தட்ட 650 கோடி US billion dollar நம்ம இருக்கோம். இண்டஸ்ட்ரியல் குரோத்தை பொறுத்தளவுக்கு 9.5% இருக்கும். தேசிய வருமானம் 291 ட்ரில்லியன் ரூபாய், ரூபாயில் சொல்றேன் நான், ட்ரில்லியன் ரூபாய். தலா வருமானம் 1,84,000, 1,84,000, கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபா. இது வந்து ஆவரேஜ் இன்கம். நாட்டினுடைய வளர்ச்சி என்பது பொதுவாக தலா வருமானத்தினுடைய அடிப்படையிலும் தேசிய வருமானத்தினுடைய அடிப்படையிலும் தான் கணக்கிடப்படுகிறது. இன்று உலக அளவிலே அதிக தேசிய வருமானம் இருக்கக்கூடிய ஒரு நாடு என்று சொன்னால் அது யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா. நம்ம நாட்டை பொறுத்தளவுக்கு தலா வருமானம் என்பது 8,000 ரூபாயிலிருந்து 1,43,000 ரூபாய் வரை மாதாந்திர வருமானமாக கணக்கிடப்படுகிறது. இது 2012 71,060 ரூபா இருந்துச்சு. இப்போ 2024 1,84,000 ரூபா ஆயிருக்கு. கடந்த 10 ஆண்டுகளில், குறிப்பாக இந்த அரசாங்கம் வந்த பிறகு 2014லேருந்து 2024க்குள்ள 71,000 ரூபாய் இருந்த தலா வருமானம் 1,84,000 ரூபாயா மாறி இருக்கு என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு டாப் 10 கண்ட்ரிஸ் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பில் ஒரு 10 நாடுகளை வரிசைப்படுத்துகிறோம். இதில் யுஎஸ்ஏ வந்து 29,840 பில்லியன் US dollar, 29,000. China 18,533 billion dollar, Germany 4,772 dollar, India projected 4,340 dollar. உலகத்தையே கையில் வைத்திருக்கக்கூடிய யுனைடெட் ஸ்டேஷன்ஸ் வந்து யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா 29,000. நம்ம நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய GDP 4,772 dollar, billion dollar. Japan வந்து 4,310 டாலர். ஜப்பானுக்கு அடுத்து யுனைடெட் கிங்டம், நம்ம ஆண்ட யுனைடெட் கிங்டம் 3,685 டாலர். பிரான்ஸ் 3,233 டாலர். பிரேசில் வந்து 2,438 டாலர். இத்தாலி 2,340 டாலர். கனடா 2,341 டாலர். இதில் பார்த்தீங்கன்னா வாஸ்ட் டிஃபரன்ஸ் இருக்கும். கிட்டத்தட்ட 30,000 பில்லியன் US dollar வைத்திருக்கக்கூடிய அமெரிக்கா எங்கே, அதற்கடுத்து ஒரு 18,000 பில்லியன் டாலர் வைத்திருக்கக்கூடிய சைனா எங்கே, மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய ஜெர்மனிலிருந்து நம்ம பார்த்தோம்னா ஜெர்மன், இந்தியா, ஜப்பான் மூணுமே 4,000 சொச்சம் டாலர். உலக பொருளாதாரத்தில் இப்போ நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி கூட அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, உலக பொருளாதாரத்தில் 5வது இடத்துல இருக்கோம். நம்ம இதை 3வது இடத்துக்கு போகணும்னு சொன்னோம்னா 3வது இடத்துக்கு போனாலும் 4,500 டாலர், 4,800 டாலர், 5,000 டாலருக்கு வந்துட்டோம்னா உலக பொருளாதாரத்தில் 3வது இடத்தை நாம் தக்க வைத்துக் கொள்ள முடியும். பட் நம்ம கடக்க வேண்டிய தூரம்னு பார்த்தோம்னா சைனாவையும் அமெரிக்காவையும் சென்றடையணும்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட 30,000 டாலர் அவங்க. ஸோ 6ல் ஒரு மடங்கு நம்ம இருந்தாலே நம்ம சாதாரணமாக 4வது இடத்தை பிடித்து கொள்ளலாம். இது வந்து உங்களுடைய பார்வைக்காக வைக்கிறேன். ஆனாலும் நம்ம 1947 இருந்ததை விட 2024 மிகப்பெரிய அளவில் இந்தியா வளர்ச்சி அடைந்து இருக்குது என்று சொன்னால் மிகையாகாது.